Krishnaveni அம்மா,
என்ன கண்ணு?
உள்ளே இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வீக் ஆயிடுச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு பூசணிக்காய் ஒன்று பிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ
ஏதோ ஜூஸ் போட்டால் சரியாயிருமாமே.
அப்படியா?
ம்
போட்டு தரேன், என்ன பண்ணுறது?
ம் இது ஒன்று மட்டும்.
ஆ கேட்குற.
உள்ளே கே உள்ளே இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறேன்.
ஆ எப்படி வீக் ஆகும் அதுக்குள்ள?
டீயை குடித்தா வீக் ஆகும்.
ஆ டீயை கம்மி.
கைஸ், நானே சொல்கிறேன், டீ அதிகமாக குடிங்க, எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கழண்டு விழுந்துடும்.
ஆமாம், ஒரு
அதுலேருந்து எப்படியாவது தப்பிச்சு தப்பிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வழி.
ஒரு டீ இல்லை, ஒரு நாளைக்கு எத்தனை டீ?
ம்
அஞ்சு டீ குடிங்க.
அஞ்சு டீலாம் கிடையாதுமா, மூணு டீ இல்லைன்னா நாலு டீ.
ஆ காலையிலே ஒரு டீ, அப்புறமா மறுபடி ஒரு ஒம்ப எட்டரை மணிக்கு கீழே இறங்கி வர்றது, மறுபடி மறுபடி வந்து அப்புறம் ஒரு டீயு, அப்புறம் எல்லாம் கழண்டு உழுவாது.
ம் ஆ
எனக்கு என்னங்கிறான், எனக்கு கிட்னியை வலிக்குது, ஆ நுரையீரலை வலிக்குதுங்கிறான்.
ஆமாம், நான் என்ன நானே சொல்கிறேன் பாருங்க. இந்த ஒரு காயை அறுத்து ஜூஸ் போட்டு கொடுமாங்கிறேன். டே, அதெல்லாம் ஜூஸ் போட்டால் எல்லாம் சாப்பாடுலாம் சமைச்சாச்சு, வேஸ்ட்டாக போயிடும் காய், மீதி என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க.
ஆமாம் தானே கண்ணுங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வந்து வேஸ்ட்டாக தான் போகும், அழுவிடும் சீக்கிரம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, அதை அப்படியே பொரியல் பண்ணிருமா, ஏம்மா வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன்.
நான் ம் ஆ நாளைக்கு நாளைக்கு ஒரு இதுக்கு போகணும், விருந்து.
அதுக்கு இவ்வளோ போராட்டம். அம்மா, இந்த விதை தாம்மா ரொம்ப பத்திரம், கிலோ கணக்கில் விற்கிறாங்க.
பத்திரம். அப்படியா?
ஆமாம்,
இதெல்லாம் எடுத்து போட்டுருவனே, காய வச்சு வைக்கணுமா?
எடுத்து போடக்கூடாதுமா, நம்ம பண்ணுற. ம்
தோல் இது எடுக்கணும்ல, மேலே இருக்குது அது. இதா
அது காஞ்சா எடுத்துடலாம்ல உள்ள பருப்பு.
ஓ, ஈஸியாக வந்துடும்.
ஆமாம்.
ம் சரி விடு, எடுத்து காய வச்சிடலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா இந்த ஜூஸ் எப்படி போடுவாங்கன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. என்னம்மா பண்ணணும் முதல்ல?
முதல்ல தோல் சீவிக்கணும்,
சரி, அடுத்தது கட் பண்ணி.
கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண நல்லா அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு ஜூஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து பெப்பரு, கொஞ்சமாக உப்புத்தூள், தேன் கலந்து குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்து அதுவும் சா குடிச்சிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது கண்ணுங்களா.